ஒரே உடை அணிந்து இருக்கும் விஜய் த்ரிஷா. பொன்னியின் செல்வன் படத்திற்கு பின் நடிகை த்ரிஷா சினிமாவில் பிஸியாக வலம் வருகிறார். சினிமாவில் மட்டுமின்றி சமூக வலைதளங்களில் அப்படி சென்சேஷனலாக இருக்கிறார். அதற்கு காரணம் அவர் மீது எழும் விமர்சனம். நடிகர் மன்சூர் அலிகான் த்ரிஷாவை அவதூறாக பேசிய விஷயம் சமூக வலைதளங்களில் பெருசாக வெடிக்க எப்படியோ அந்த பிரச்சனை முடிந்தது என்று பார்த்தால் அரசியல்வாதி ஒருவர் த்ரிஷாவை மோசமாக பேசியிருந்தார். சமீபத்தில் அந்த பிரச்சனையும் ஓய்ந்துள்ளது. விஜய் மிகவும் அமைதியான ஒரு நபர். கில்லி படத்திற்கு பின் தான் நாங்கள் நல்ல நண்பர்களாக மாறினோம் என்று லியோ படத்தின் போது பேசிய செய்தி வைரலானது. இதனை விஜய் த்ரிஷா பற்றிய பல விஷயங்கள் இணையத்தில் கசிய துவங்கியது. அப்படிதான் த்ரிஷாவிற்கு விஜய் விலையுயர்ந்த கார், பங்களா, வைர நெக்லஸ் உள்ளிட்ட பல பொருட்கள் வாங்கி கொடுத்ததாகவும் செய்திகள் வைரலாகி வந்தது. இந்நிலையில் கேரளா ஷூட்டிங் ஸ்பாட்டில் தன்னை பார்க்க வந்த ரசிகர்களுக்காக அருகில் இருந்த வேன் மீது ஏறி கையசைத்து பேசியிருந்தார். தற்போது விஜய் நீல நிறத்தில் ஜீன்ஸ் சட்டையில் வந்திருந்தார். அறுபத்தி எட்டு வயதான சிரஞ்சீவியுடன் விஸ்வாம்பரா படத்தில் த்ரிஷா நடித்து வருகிறார். இன்று சிரஞ்சீவி மற்றும் படத்தின் இசையமைப்பாளர் கீரவேணியுடன் புகைப்படத்தை எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். த்ரிஷா அணிந்துள்ள நீல நிற ஆடையை வைத்து அது விஜய் அணிந்த ஆடையோ என்று நெட்டிசன்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள்.